எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனிதனின் உணர்வுக்கு மதிப்பு கொடுங்கள். இன்றைக்கி உலகத்தில் எல்லாருக்கும் அதிகமாக தேவைப்படுற ஒரு விஷயம், என்னோடய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கணும், என்னோடய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கணும், என்ன அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக இன்றைக்கி அது ரொம்ப கம்மியாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம், இல்லை நம்ம ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டுருக்கோம். இன்றைக்கி இருக்கிற காலத்தில் முதல்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட உணர்வை நம்ம மதிக்கணும், நம்மளோட உடலை நம்ம மதிக்கணும், நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்றைக்குமே ஒரு மனுஷனை சரிசமமாக நடத்துறது ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் அவங்களோட உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கணும், அவங்களோட தேவைகள் என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு மிகப்பெரிய பாலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்வர்சேஷன். ஸோ நம்மளோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிறோம், அவங்களோட உணர்வுகளை நம்ம புரிஞ்சிக்க முயற்சி படும்போது எல்லா விஷயங்களும் நமக்குள்ளே ஒரு தெளிவு கொடுக்கும். ஸோ என்றைக்குமே இருக்கிறத ரொம்ப மதிக்க ஆரம்பிங்க. இல்லாத ஒரு விஷயத்தை தேடி ஓடி நாட்களையும் வாழ்க்கையும் தொலைக்கிறத விட நம்ம கூடவே இருக்கிற நிரந்தரமாக இருக்கக்கூடிய சில மனிதர்களையும் சில விஷயங்களும் நீங்கள் மதிப்பு கொடுக்கும்போது அது கண்டிப்பாக கடைசி காலங்கள் வர உங்களோட ட்ராவல் பண்ணும். இது எல்லாத்தையும் தாண்டி என்றைக்குமே ஒரு விஷயம் நம்ம கையை விட்டு போனதுக்கப்புறம் நம்ம ஏங்கி தவிக்கிறோம், இல்லை அழுகுறோம், இல்லை ஒருத்தரை குறை சொல்கிறோம். அதை விட்டுட்டு அவங்க கூடவே இருக்கிறதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் நாளைக்கு நான் இதை பண்ண போகிறேன், நாளைக்கு நான் அதை பண்ண போகிறேன், நான் அதை அச்சீவ் பண்ணணும், இதை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடி இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறவங்களோட மதிப்புகளை நம்ம புரிஞ்சிக்காமல், அவங்களோட உணர்வுகளை நம்ம புரிஞ்சிக்காமல், இன்றைய வாழ்க்கையும் வாழ முடியாமல், நாளைக்கு வாழ்க்கையும் வாழ முடியாமல் ஒரு ஏமாற்ற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். நாளை என்பது நிரந்தரமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. ஆனால் இன்றைக்கி அப்படிங்கிறது நிரந்தரம். ஸோ இன்றைக்கி நீங்கள் வாழ பழகுங்க, நாளைக்கு சேமிக்க பழகுங்க. நாளைக்கு சேமிக்கிறேன் அப்படின்னு இன்றைக்கி இழக்க பழக்காதீங்க, அந்த நாளை வீணாக்காதீங்க. என்ன எல்லாரோட சந்தோஷமாக இருங்க, முடிஞ்ச அளவு அன்பை பகிர்ந்துக்குங்க, முடிஞ்ச அளவு உணர்வுகளை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு மனுஷன் வாழும்போது அவனுக்கு நேரத்தை ஒதுக்கி அவனை சிரிக்க வைக்கிறது மிகவும் ஒரு புனிதமான விஷயம். அவங்க போனதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அழுதாலும் அதனால் அவங்க அடைஞ்ச பலன் என்ன அப்படிங்கிறத தான் சார்லஸ் சாப்ளின் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். ஒரு மனுஷன் வந்து இருக்கும்போது சிரிக்க வச்சு பழகு, போனதுக்கப்புறம் அழுது பழகாது, அதனால் அவனுக்கு எந்த பலனும் இல்லை அப்படின்னு. ஸோ சந்தோஷமாக இருங்க, உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துங்க, உங்கள் கூட இருக்கிறவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கங்க. ஸோ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ பழகுங்க. நன்றி.